உனக்கென நான், எனக்கென நீ நினைக்கையில் இனிக்குது.
என்னது, ஏன் பொண்ணு பொண்ணு கேட்டு வந்திருக்கீங்களா? அவளை எப்படி? நீங்கள் யாரு? அதை நான் சொல்கிறேன் அங்கிள். இவர் தான் உங்கள் பையனா? இவருக்கு தான் என் பொண்ணை கேட்டு வந்திருக்கீங்களா? இல்லை நவீன், இவனுக்கு இல்லை, எங்கள் பையன் திலீப்க்கு கேட்டு வந்திருக்கோம். இது எங்கள் ரெண்டாவது பையன் வாசு. அப்பா, அவங்க உங்கள் சம்மந்தியாக போகிறவங்க. ஸோ உண்மையை சொல்லுங்கப்பா.
வாசு, என்ன சொல்ல சொல்கிறான் அவங்க கிட்ட நீ இப்போ எங்களை?
என்னம்மா, அவங்கக்கிட்ட நம்ம உண்மையை சொல்லிதானம்மா ஆகணும். அங்கிள், என் பேர் வாசு. நான் திலீப் ஃப்ரெண்டு. சின்ன வயசுலேருந்தே ஒன்றா படித்தோம். எனக்கு அம்மா அப்பா இல்லை, இவங்க தான் என்னை வளர்த்தாங்க. அந்த பாசத்தில் தான் என்னை அவங்க பையன்னு சொல்கிறாங்க. அங்கிள், திலீப் ரொம்ப நல்ல பையன். என் ஃப்ரெண்டுங்கிறதுக்காக சொல்லலை, நிஜமாவே ரொம்ப நல்ல பையன். ஆமாம் அங்கிள், அவன் டாக்டர், கார்டியாலஜிஸ்ட். இதுதான் அவன் ஃபோட்டோ, பாருங்கள். பையன் பார்க்க ரொம்ப அழகாக இருக்காரு.
ஆமாப்பா, நல்லா இருக்காரு. ரேணுகாக்கு நல்ல பொருத்தமாக இருக்கும்பா. ஆமாங்க, நல்லா இருக்காங்க. அதெல்லாம் சரி, ஆனால் உங்களுக்கு எப்படி எங்களுக்கு தெரியும்? ஐ மீன், எங்கள் வீடு, நாங்கள் எங்கள் அக்காவுக்கு பொண்ணு பார்த்துட்டு இருக்கோம், அந்த டீட்டெயில்ஸ்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும்?
அது வந்து கரண், என்னன்னா
அது என்ன அப்படிங்கிறது போக போக எபிசோடில் உங்களுக்கு சஸ்பென்ஸாக ரிலீவ் பண்ணுவோம்.
சஸ்பென்ஸாக ரிலீவ் பண்ணுவோம்.
ஐயோ, என்னால் நம்பவே முடியல. இப்படி கூடவா இருப்பாங்க? எங்கள் அக்கா திலீப் மாமாவை தான் கல்யாணம் பண்ணணும் நான் முடிவு பண்ணிட்டேன்.
எனக்கும் மாப்பிள்ளைய ரொம்ப பிடிச்சிருக்கு.
பாரா, அதுக்குள்ள மாப்பிள்ளையா?
ஏன்பா, உங்களுக்கு பிடிக்கலையா அவரை?
முறைக்காதடா. எனக்கும் மாப்பிள்ளைய ரொம்ப பிடிச்சிருக்கு. என் ரேணுவை நல்லா பத்திரமா பார்த்துப்பாருன்ற நம்பிக்கை எனக்கு இப்போவே வந்துருச்சு. இவர் தான் என் மாப்பிள்ளைன்னு நான் முடிவே பண்ணிட்டேன்.
ரொம்ப தேங்க்ஸ்ப்பா. நான் கூட உங்களுக்கு பிடிக்கலன்னு சொல்லிடுவீங்களோன்னு நினச்சேன். பிடிச்சிருக்குல்ல, நான் ரொம்ப ஹாப்பி. நான் உங்களை அண்ணான்னு கூப்பிடட்டுமா?
என்ன கரண் இப்படி கேட்டுட்ட? தாராளமாக கூப்பிடு.
Thanks அண்ணா. என்ன அத்தை மாமா இவ்வளோ நேரம் சம்மந்தி சம்மந்தின்னு கூப்பிட்டுட்டு இருந்தீங்க, எல்லாம் ஓகே ஆனதுக்கப்புறம் பேச்சு மூச்சே காணும்.
அவங்க எல்லாரும் ஷாக்கில் இருக்காங்களாமா. சரண், என்னாச்சு? ஒன்றும் இல்லை நவீன், சந்தோஷத்தில் பேச்சே வரமாட்டேங்குதா தான், வேற ஒன்றும் இல்லை.
என்ன துர்கா இப்படி கண் கலங்குறீங்க? நீங்கள் எங்கள் பொண்ணுக்கு மாமியாராக கிடச்சதுக்கு நாங்கள் கொடுத்து வச்சிருக்கணும். எதுக்கு இப்படி அழுவுறீங்க? நான் உங்களை துர்கான்னு கூப்பிடலாம் தானே? தாராளமாக கூப்பிடு லக்ஷ்மி. அப்போ தான் நம்ம ரொம்ப க்ளோஸாக இருக்கிற ஃபீல் வரும்.
என்ன நவீன், அதான் மகளிர் கூட்டம் ஒன்று சேர்ந்துருச்சுல்ல, இனிமேல் நம்மளை கண்டுக்கவே மாட்டாங்க பாருங்க. வாங்க நம்ம இடத்த காலி பண்ணுவோம். சரியா சொன்னீங்க சரண், வாங்க நம்ம இடத்த காலி பண்ணுவோம்.
என்ன சொன்னீங்க?
என்ன சொன்னீங்க?
ஐயோ, நாங்கள் சும்மா சொன்னோமா?
ஐயோ, நாங்கள் சும்மா சொன்னோம்.
அங்கிள். அட என்னப்பா என்ன அங்கிள் அங்கிள்னு கூப்பிட்டுட்டு, இப்போ நீயும் நம்ம வீட்டில் ஒரு பையன் மாதிரி ஆயிட்ட, அப்பான்னு கூப்பிடுப்பா, அதானே கேட்க நல்லாயிருக்கும்.
என்னப்பா இதுக்கு போய் கண் கலங்கிட்டு? இனிமேல் நீ எங்களை அம்மா அப்பான்னு தான் கூப்பிடணும். என் பையன் எப்பவும் எதுக்குமே கலங்கக்கூடாது, புரியுதா? இனிமேல் இவங்க மட்டும் இல்லை, நாங்களும் உனக்கு இருக்கோம், சரியா?
அட என்னன்னா இதுக்கெல்லாம் போய் ஃபீல் பண்ணிட்டு ஹாப்பியாக இருங்க. கண்ணை தொடங்க ஃபஸ்ட்டு. அதெல்லாம் சரி, எல்லாரும் இப்போவே ரொம்ப சந்தோஷப்படாதீங்க. ஃபஸ்ட்டு வேணுக்கிட்ட இப்போ யார் பேச போகிறா கல்யாணத்தை பற்றி, அதை ஃபஸ்ட்டு சொல்லுங்கள்.
என்ன என்ன நவீன், கரண் இப்படி சொல்கிறான், என்னாச்சு?
அட என்னன்னா, 2 நாள் முன்னாடி தான் நானும் இவரும் அவகிட்ட அவளுக்கு அவள் கல்யாணத்தை பற்றி பேசணும், மாப்பிள்ளை பார்த்துருக்கோன்னா சொன்னோம். ரொம்ப கோவப்பட்டு சாமி ஆடிட்டா. இனிமேல் இதை பற்றி பேசினா நான் உங்கள் யார்ட்டையும் பேச மாட்டேன், இங்கே இருக்க மாட்டேன்னு சொல்லி எங்களை பயமூத்திக்கிட்டு இருக்கா. எப்படி பேச போகிறோன்னு நாங்களே முழிச்சிட்டு தான் இருந்தோம். என்ன எல்லாரும் என் மருமகளுக்கு இப்படி பயப்படுறீங்க? அவ என்ன அவ்வளோ கோபக்காரியா?
அவள் கொஞ்சம் நெஞ்ச கோபக்காரி இல்லை, ரொம்பவே கோபக்காரி, ரொம்ப பெரிய கோபக்காரி. என் மாமா எப்படி தான் அவளை சமாளிக்க போகிறாரோ தெரியல. பேசாம அவள்கிட்ட மாமா பற்றி முழுசாக சொல்லி தான் அவளை சம்மதிக்க வைக்க முடியும், இல்லைன்னா ரொம்ப கஷ்டம்.
இல்லை, நான் சொன்னது தான். அவள்கிட்ட இப்போதைக்கு எதுவும் சொல்லாதீங்க ப்ளீஸ். நீங்கள் பார்த்த மாப்பிள்ளைனே அவகிட்ட சொல்லுங்க. ஏன்பா வாசு இப்படி சொல்கிற? ஏன் திலீப் பற்றி அவளுக்கு தெரிய வேணாமா? அப்பா நான் தான் சொல்கிறேன்லப்பா, ப்ளீஸ். திலீப் பற்றி அவளுக்கு எதுவுமே தெரிய வேணாம். நீங்கள் பார்த்த மாப்பிள்ளைன்னே சொல்லுங்கள். திலீப் பேர், குவாலிஃபிகேஷன் அண்ட் அவன் ஃபோட்டோ காட்டுங்க. அதை பார்த்து அவன் என்ன சொல்கிறான்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் நம்ம மற்றதெல்லாம் பேசிக்கலாம். சரிப்பா, நீ சொல்கிற மாதிரியே செய்கிற, பார்ப்போம் அவன் என்ன சொல்கிறான்னு.
அவள் இதுக்கெல்லாம் ஒத்துக்குவான்னு எனக்கு தோணலை.
ஏண்டா கரண் நெகட்டிவாகவே பேசுகிற? அப்படிலாம் பேசாதடா.
சரிண்ணா, எனக்கு என்னமோ தோணுச்சு, அதான் சொன்னேன். சரி பார்ப்போம்.
ஐயோ மணி 9 ஆச்சு. அவள் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போய் லேட்டாக வருவேன்னு சொன்னான், இப்போ வந்துடுவா. சரி அப்போ நாங்கள் கிளம்புறோம் சம்மந்தி. என் மருமக வந்த உடனே பேசுங்க சரியா? அவள்கிட்ட எப்படியாவது பேசி சம்மதத்தை வாங்கிடுங்க. என் பையன் கஷ்டப்பட்டா எங்களால் தாங்க முடியாது.
அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் கவலையே படாதீங்க. எங்கள் வீட்டு மாப்பிள்ளை உங்கள் திலீப் தான், உங்கள் பையன்தான். சரியா? போதுமா? சரி நவீன், ரொம்ப சந்தோஷம். நாங்கள் எல்லாரும் கிளம்புறோம்.
சரிண்ணா, போயிட்டு வாங்க துர்கா.
அப்பா அம்மா, நான் போயிட்டு வரேன்.
சரிப்பா, பார்த்து போயிட்டு வா. அப்பப்போ வீட்டுக்கு வா.
ஆமாப்பா, அப்பப்பா வீட்டுக்கு வா.
பாய்ண்ணா, பாய் அத்தை மாமா.
பாய் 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 பாய்.
போயிட்டு வரோம். எப்படியாச்சும் அவகிட்ட நல்லபடியாக பேசி இந்த சம்மந்தத்தை முடிக்கணும்.
டோர் சத்தம் கேட்குது. ஏதாவது மருந்து வச்சுட்டு போயிட்டாங்களா என்ன?
ஐயோ.